எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளிங்க. இந்த தீபாவளிக்கு நாங்கள் என்னென்ன பலகாரம் செஞ்சோன்னு தான் பார்க்க போகிறோம். இது தீபாவளிக்கு முதல் நாள் எடுத்த வீடியோங்க. நாங்கள் முதல்ல முறுக்கு செஞ்சிடலான்னு கஷ்டப்பட்டு மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போன வருஷம் தீபாவளிக்கு எடுத்த முறுக்கு கட்டையை தூசு தட்டி கழுவி எங்கள் பாப்பா தொடச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு எல்லாம் ரெடி பண்ணி முறுக்கு புளிய ஆரம்பிச்சாச்சு. முறுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் வந்திருக்காங்க பாருங்கள் கிச்சனுக்கு. நான் முறுக்கு போட்டுட்டு இருந்தேன், அவங்க முறுக்கு வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி எல்லாம் இருக்கட்டும், கடைசியில் நானும் ஒரு முறுக்கு புளிவேன்னு அடம் பிடிச்சி இங்கே பாருங்கள் முறுக்கு புளிஞ்சிருக்கிறத எப்படி புளிஞ்சிருக்காங்கன்னு. எப்படியோ புளிஞ்சு முறுக்கெல்லாம் சுட்டு எடுத்துட்டோங்க. அடுத்து வந்து லட்டு போடலான்னு சொல்லிட்டு லட்டுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு பூந்தி கரண்டி இல்லை, அதனால என்ன பண்ணிட்டோம் நாங்கள் இந்த எண்ணெய் வடித்தட்டு இருக்குல்ல அதிலே போட்டுடலான்னு சொல்லி அதிலே எடுத்துட்டோம். இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, சூப்பராக போட வந்துச்சு. போட்டு எடுத்துகிட்டு அதையும் வெள்ளைப்பாகில் போட்டு முந்திரிலாம் வறுத்து எப்படியோ லட்டு பிடிச்சிட்டோங்க. சூப்பராக வந்துச்சு லட்டு. எல்லாருமா குடும்பத்தோடு சேர்ந்து பிடிச்சிட்டு இருந்தோம் அந்த லட்டை. அப்புறமா கடைசியில் சரி ஜாங்கிரி போடலாம் அப்படின்னு சொல்லி ஃபைனலாக ஜாங்கிரியில் இறங்கியிருக்கோம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஜாங்கிரியும் போட்டு எடுத்தாச்சுங்க. இந்த தீபாவளிக்கு நாங்கள் இந்த பலகாரம் தான் ரெடி பண்ணோம். மிச்சம் மீதரையே காலையில் ரெடி பண்ணி நாங்கள் தீபாவளியை முடிச்சிருவோங்க.